போலீஸ் நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்ப எங்க குடும்பம் கிடையாது. இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்துல தான் இருக்கோம்.
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாங்களும் எல்லாருமே தோட்டத்துல தான் இருக்கிறோம். நீங்க சொல்றது நியாயம் இருக்குமா?
இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க 3 நாளா ஏதோ இந்த குடோன் இருக்க முடி பரவாயில்ல, குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம்.
நியாயம் இருக்கிறது இந்த
சொல்லுங்க, ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்ல. அது அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு வச்சிருக்காங்க, அது ஒண்ணும் நான் தப்பு சொல்லல. ஆனா நினைச்சு பாருங்க, சொல்லுங்க
அதே பல்லடத்தில் நடந்தது இல்லைன்னு சொல்ல, வந்து ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் பிடிச்சாங்க, ஆளுகளை பிடிச்சாங்க, என்ன சம்மந்தப்பட்டாங்க,
சார். நீங்க புடிக்கிறது ஓகே, புடிக்கிறீங்க, யாருக்கும்
ஆனா எல்லாருக்கும்
எதுவுமே
தெரியாம அவனுக்கு
தெரியுற
நடவடிக்கை எடுக்கிறாங்க
தண்டனை கொடுத்துடுறீங்க.
மாதிரி பயங்கரமான தண்டனையே இருக்கணுங்க. திருப்பி திருப்பி இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது
நீங்க குடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க? அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடன்களுக்கு புரியணுங்க சார்.
தெரியுது. அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தர் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க புடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது.
நைட்
புடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல். புடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான், எதுக்கு? ஏன்னா வேற மோட்டிவ் இல்லை சார். எங்க மாமாவுக்கோ எங்க மச்சானுக்கோ
சார். ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து பண்ணுனா பரவாயில்லைங்க.
சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
எந்த ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாதுங்க.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற
ஒரு ஸ்மோக்கிங் கூட கிடையாதுங்க சார்.
அப்ப அவங்க யாருகிட்டையும் போய் எதுவும் பேச மாட்டாங்க.
தேவையில்லாம வச்சுக்கணும்.
அப்ப அந்த மாதிரி அவங்க உண்டு வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க கிட்ட
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க. இப்ப நாங்க கட்ட பஞ்சாயத்துக்கு போறோம், பக்கத்துல பிரச்சனைன்னு வந்து கொண்டிருந்தா அது நம்ம ஏத்துக்கலாங்க. ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை நீ கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம். எந்த தப்புமே இல்லாம குடும்ப நடுத்தெருவுல குழந்தைய வச்சுட்டு நிக்கிறான்.
எதுக்கும் போக மாட்டாங்க. நாங்கள் கேள்விப்பட்டோம், அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம்.
அந்த இடத்துல நீங்க நின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட ஃபீலிங் புரியுங்க சார்.
வெளியே வந்திருந்தாலும் இதெல்லாம் கேள்விப்பட்டோம். பரவாயில்ல, தைரியமாக இருக்குமா, எதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்.
ஏன் இவ்ளோ அவினாசிபாளையத்துல ஸ்டேஷன் இருக்கு, அது ஒரு பெரிய ஜங்ஷன் காங்கி இருக்கு, ஒரு கேமரா கூட இல்ல. எது வரைக்கும் கேமரா இருக்கு சொல்லுங்க?
கண்டுக்க மாட்டேங்கிறீங்க சார்.
திருப்பூர் தாராபுரம் காங்கேயத்து வரைக்கும்
வர்றீங்க,
இல்லைங்கம்மா,
ஒரு கேமரா கிடையாது.
எலெக்ஷன் அப்ப வர்றீங்க, எங்களை பாக்குறீங்க, அதோட சரி சார்.
அதாவது இப்படி சொன்னீங்க அப்படி, அதாவது எங்க சென்னிமலையில அப்படித்தான் இதே மாதிரி தோட்டத்துக்குள்ள நடந்தது, கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க.
நான் சொல்லுவேங்க சார், நான் அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அரசலூர் இருந்து வாய்க்காலில் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. வாய்க்கால்ல எல்லாம் கேமரா இருக்கு, அதுவும் பார்க்கணும்ல. அதுக்கு பிறகு ஆனால் எப்படியோ டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, பிடிச்சாச்சு. கண்டிப்பா ஆள் கிடைப்பானுங்க,
எங்களுக்கு
புடிச்சு எனக்கு என்ன
பிரச்சனை
பாதுகாப்பு வேணுங்க சார்.
லாபம்னு சொல்லுங்க சார்.
எல்லாருமே விவசாயி குடும்பம், தோட்டத்தை விட்டுட்டு நாங்க
அதுதான், அது ரைட்டு தான், அது ரைட்டுங்க.
என்ன இழப்பீடு தர்றீங்க எனக்கு சொல்லுங்க.
எங்கேயும் போக முடியாதுங்க.
என் வீட்டுக்காரர் போயிட்டாரு,
நான் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு மறுக்கவே இல்லை. அதுல உங்களுக்கு
நீங்க போலீஸுக்கு
நஷ்ட ஈடு என்ன எனக்கு சொல்லுங்க.
யாரும்
பயங்கர அவங்க என்ன இப்படின்னு தெரிஞ்சு அவங்க பிடிக்கிற அளவு ஃபுல் பவர் கொடுக்கணும். அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ண போலீஸ்னா எல்லாத்துக்கும் அந்த செகண்ட் பயம் வரணுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா அது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் பிடிச்சாங்க.
எல்லாருக்கும் அந்த பயம் கிடையாதுங்க.
ஏன்னா அவங்க வாய்க்காலில் வந்திருக்கிறான். அங்கே சென்னிமலை நடந்து அதுதான். அவங்க புதரில் வரும்போது அங்கே எங்கேயும் கேமரா இருக்க போகுது இல்லையா, ரோடுகள் இருக்குது. இப்போ அவங்கவுங்க ப்ரைவேட் நிறையா வச்சுட்டாங்க, ஈஸியாக பிடிச்சிட்றாங்க. பட் அப்படியான இடங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க தேவை தோட்டத்துல எல்லாம் வரும்போது.
3 பேர் வெடிய வெடிய என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியலங்க சார்.
இதெல்லாம் நிறைய. கண்டிப்பாக.
நார்மல் விவசாய குடும்பம். அப்புறம் விவசாயிகள்லாம் எப்படிங்க சார் பாதுகாப்பா விவசாயம் பண்றது?
தோட்டம் தோட்டம் நம்ம இருந்தால் ஆகணும், வேலை செய்யறது பார்த்து ஆகணும், விவசாயத்தை பார்க்கறது தோட்டத்தில் தான் இருந்தால்.
தோட்டம் தோட்டத்துல எப்படி இருக்குது சொல்லுங்க.